கண்ணில் தீட்டும் காதல் என்பது அது பெற்ற தாயின் கண்ணின் நீரை வரவழைப்பது கால் கால்நட நிறுத்த முடியாதுன்னு சொல் நிறுத்த முடியாதுன்னு சொல்கிறேன் உன் மகன் சொன்னபடியே அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிருவோமா அந்த பொண்ணவே நடத்தி வச்சிருமா என் முழு வாழ்க்கையை எப்போது இல்லையா நாங்கள் அண்ணாதே அந்த பொண்ணை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாப்பிடி கொஞ்சம் கண்டுபுடிக்கா அழுகுறைகளை நிப்பாட்டு ஆங்காரத்தை அடக்கு என்னை மட்டும் என்ன பார்ப்போம் ஒரு முடிவு எடுப்போம் சொல்லலாம் நீ ஆயிரமே முயன்றாலும் அவன் அவள் பின்னே செல்லுவான் அவன் பிறகே போவான் அவன் மனதை மட்டும் பறி கொடுக்கல மதியமும் சேர்த்து பறி கொடுத்துட்டான் மதியம் சேர்த்து பறி கொடுத்துட்டான் அதனால அவனை திருத்துவது மிக கடினம் கருப்புசாமி உனக்கு முடியாதா நீ நினைச்சா முடியுமே இந்த கேப்பனி ஆனா விதியோ தாய்க்கு தான் கல்யாணம் முடிக்கணுங்கிற விதியில பிறந்த மகன் தான் அவன் புரியுதா ஏம்னா இது பாரம்பரியமாகவே அவன் தந்தை வழியில் உள்ளவர்கள் அனைவருமே குடும்பத்துக்கு மாறுபட்ட மனைவியை பெற்றவர்கள் தான் அதை விளக்கமாக சொன்னான் உன்னுடைய குடும்பத்தில் கூட ஒரு கணவனார் கூட கல்யாணத்துக்கு பிறகு குடும்பத்தை பகைத்து பிரித்து வாழ்ந்த நிலைமை அவருக்கும் நடந்தது அது உன் மகனால் இப்பொழுது உனக்கு நடக்கிறது அன்று கேட்பவன் அரசன் மறந்தால் நின்று கேட்பவன் இறைவன் நடுவீர் வாடுகிறாள் வேண்டாம் உனக்கு நான் கஞ்சி ஊத்துற அவனை அந்த கல்ல கொஞ்சம் கரைச்சி பார்க்கட்டுமா கண்ண முடியா அவன் மனசு மாறும் அவள் விலகி செல்வாள் ஆப்ரேஷன் யாருக்கு ஆபரேஷன் யாருக்கு ஆயிருக்கு இந்த கூட்டத்தில் யாருக்குமா வரலாம் என்ன ஆப்ரேஷன் வாங்கி கொடுங்க சொல்லலாம் கட்டது கை மண் நடவு

என்ன கேக்குறேன் ஆஞ்சநேயர் பறந்து சென்று சீதாதேவியை தேடி சென்ற பகுதி தான் உன்னோட பூர்வீகம் இலங்கை மாநகரா அவங்களுக்கு கால் விடுறாங்க நடந்து போன கதை ஒன்று நிலை ஒன்று கடந்த காலத்தையும் பிரிந்த உயிரையும் பேணி காத்து பிடித்தவர் உலகில் யாருமே இல்லை உண்மையல்லையா வேதனையும் பார்த்த வாஞ்சையும் தாங்க முடியாமல் துடிப்பவன்தான் இந்த உலகின் மனிதன் இதுக்கு காரணத்தை கண்டு நம்ம என்ன செய்ய போறோம் மன ஆற்றாமை பக்திரவர் இருக்கிற காலத்தையும் இருக்கிற உயிரையும் பேணி காத்து வகுத்து தந்துருந்தேன் எந்த செல்வங்களும் கைவிட்டு போகாமல் உபாதை இல்லாம வாழ வச்சு தரேன் வேற என்ன வேணும் அந்த நட்பு ஏமாற்றத்துக்குரியதாக இருக்கும் அது ஏற்கனவே உனக்கு தெய்வம் உன்னுடைய மனதுக்கு கொண்டு வந்து காட்டிய ஒரு காட்சி இது சரிவராது என்பது உள்ளத்துல ஓடிடுது ஆனா அதை பிள்ளைகிட்ட சொன்னா நம்பாது அதனால அவளை கட் பண்ணி கொண்டு வந்து சேர்த்து வச்சா போதுமா இந்த நல்ல வாழ்க்கையை அமைச்சு இந்த மாதமே கர்பசாமி அதே சென்னை மாநகர் அப்படியா அப்படியா லோன் சம்பந்தமாக மனம் பாதிக்கப்பட்டது யாரு லோன் பேங்க் லோன் சம்பந்தமா மனம் பாதிக்கப்பட்டது யார் பேங்க்ல வச்சிருக்கீங்களா இன்னொரு தடவை கால் விடணும் சரியா போகல மனசுல என்ன மனசுதானே முக்கியம் இந்த உலகத்துல வேற எது முக்கியம் ஆச்சரிய வரலாம் சென்னையில் உன் பகுதிக்கு நான் போகிற பொழுது ஒரு இடத்து எல்லையில நாகாத்தம்மன் கோயில் இருக்காது எங்கேப்பா இருக்குது பக்கத்தில் பக்கத்தில் இருக்கா சரி அந்த அந்த இடம் சொந்தமான ஒரு லோனை வந்து அடைக்கிறதுக்கு இப்போதைக்கு உனக்கு வருமானங்கள் போதாத நிலையில் இருக்கு ஏன்னா ஒரு பிரச்சனை அந்த பிரச்சினையை மீட்டதுக்கு இப்போ கோர்ட்டுக்கு போகிறது தான் நம்மளையும் இடி தந்துரணுமா நம்ம பணம் கட்டினா தானே மீட்ட முடியும் இன்னொருத்தர் வந்து ஆக்கிரமிக்கும் அதான் அவன் கொஞ்சம் பகடி பணம் கேட்பான கொடுக்கணும் என்ன செய்யறது தேவையில்லாத வந்து உட்கார்ந்துருக்கான் அவனுக்கு உரிமையே கிடையாது அவன் வந்து ரவுடித்தம் பண்ண மாதிரி இருக்கான் உண்மையா நமக்கு இப்போ அந்த அந்த இடத்துல உனக்கு இடைஞ்சல் பண்றதுல அங்க இருந்து நீக்கலா போதுமா நீக்கியாச்சுன்னா அந்த லோன் சம்பந்தமான மேட்ரு முடிஞ்சு போயிடும் இவ்வளவுதான விஷயம் கொஞ்சம் கண்ண முடிக்கலாம் நீக்கி தார போகும்போது என்ன பாத்துட்டு போ ஜெயலாம் கருமசாமி ஆமா சார் பிள்ளையின் தொழில் சம்பந்தமாக கேட்டு வந்தது யார் வரலாம் என்ன பிள்ளை வரல பையன் எங்க இருக்கான் என்ன தொழில் பக்கத்துக்கு சென்னையிலேயே ஒரு கம்பெனி ஆரம்பிக்க கூடிய சூழ்நிலை வருது ஆரம்பிச்சுக்கலாமா இப்போ அவன் வெளிநாடு சம்பந்தமான உள்ளத்துக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு புரியுதா அது வந்து அவனுக்கு கைகூடாதுன்னு மேலே உத்தரவு இருக்கு அதனால சென்னையிலேயே நான் ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்பாடு படித்தார இரண்டு நண்பர்கள் அவனுக்கு உறுதுணையாக இருப்பாங்க அந்த தொழிலை நம்ம வளமாக்கி கொடுத்துக்கலாம் இப்போ அவன் இந்த தொழிலை நம்பி கொஞ்சம் கடன்களும் மனவேதனைகளும் அடைந்திருக்கான் அதுல இருந்து அவனை ரிலீவ் பண்ணணும் ஏற்கனவே அவன் ஒரு இடத்துல வந்து ட்ரைனிங் மாதிரி ஒரு இடத்துல வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தான் அவருக்கு இவருக்கும் மனநிலைகள் ஒத்து வரல புரியுதா அதுக்கு காரணம் இவனுடைய சுய முயற்சியில முன்னேறிடுவான் என்ற ஒரு நட்பை காரணமாக வைத்து இவரை வெளியே தூக்கிட்டாங்களாம் காரணம்

ஆ சென்னை மாநகரில் இருந்து பெண்ணடியாள் யாருப்பா பொம்பளை யார் வந்திருக்கா என்னமாக உனக்கு வேலை விஷயமாக யாரெல்லாம் வந்த தம்பி யார் தம்பி ஓன் தம்பியா கால் ஒன்றியா ஓன் தம்பி அப்படி சொல்லுங்கள ஓன் தம்பி குழந்த இருக்காடா உன் தம்பிங்க இருக்கான் வரதா அக்ரி அணியில் பேசுகிறேன் உயர் திணை மற்ற திணை தினம் மொத்தம் தெரியாது அது ஐந்தினை ஒழுக்கங்கள் பால் கறந்து வருவது திணையாகும் புரியுதா ஐயறிவு படைத்ததுக்கு வந்து அது இது எது என்பது அதிகம் அவன் இவன் இவர் என்பது பொருள் இலக்கணம் நம்ம தொல்காப்பியத்தின் மரபு பெருமைகள் காலன் சொல்லலாம் என்ன விசாரணை கேட்டு பார்ப்போம் இந்த குழந்தை ஆறாவது மாதமாக வாய்ப்பில் இருக்கும் பொழுதே வருமானம் தொழில் என்ன ஒரு ஏற்பட்டது கடன்கள் குளர்படிகளும் தோன்றியது இருப்பிடங்கள் மாற்றப்பட்டு புதுமையான தொழிலை ஆரம்பிக்க வழி கிடைக்குமா அல்லது வேற எங்கேயாவது வேலைக்கு செல்லலாமா என்ற ஒரு கேள்விதான் உங்க ரெண்டொரு உள்ளத்துக்குள்ளேயே இருக்கு உண்மையா இல்லையா இவனை கூட்டிகிட்டே இவருக்கு என்ன செய்யணும்

அடுத்த படிப்புக்கு எதுவும் தயார் பண்ணியிருக்கியா தொடர்பு கொள்ளதுக்கு ஒரு சூழ்நிலை கிடைக்கும் அது மட்டும்தான் அற போகிறேன் கால் உட்கா அழுது தாத்தா தாத்தா என்னம்மா தாத்தா கண்ணை முடிக்கா என்னென்னு கேட்குறேன்

செப்டம்பர் முதல் உங்களுக்கு துயமான தொழில் வாரத்திலிருந்து அது உங்களுக்கு உயர்தரமானதாக இருக்கும் உங்கள்ட பதினஞ்சு பேர் உங்கள்ட்ட பணி செய்யக்கூடிய பாக்கியம் இருக்கும் அதை வெட்டியாக்கி உன்னை வாழ வச்சிருந்தா போதும்லாம் என் பேரை போடு அந்த போர்டில கால் உண்வான் வெற்றி பண்ணக்கூடிய என் பிள்ளைக்கு

சென்னை மாநகர் வியாபார ஸ்தாபனம் வைத்திருப்பவர் யார் வாழ்க வாழ்க ஸ்தாபனம் என்ன வியாபாரம் மரங்கள்ல ரொம்ப உயரமான மரம் என்ன மரம்பா பனை மரம் அதுக்கு உனக்கு எதுவும் தொடர்புண்டாப்பா சொந்த கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன் முன்னோர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள முன்னோர்கள் தான் வாழ்ந்த பகுதியிலிருந்து தென் திசைக்கு சென்றால் கொஞ்சம் தண்ணீர் எடுக்கக்கூடிய இடமும் உயர்ந்த மரங்கள் இருக்கக்கூடிய பகுதியிலையும் சாமி வச்சு கும்பிட்டு இருக்காங்க அதுல நான் ஒரு சாமியும் உண்டுமாடா இப்போ நீ நடத்தக்கூடிய இந்த வியாபார ஸ்தாபனத்தில் நீ நினைக்கிறத மாதிரி உள்ள வருமானங்கள் வரல மனசு வேதனை தூக்கம் பிடிச்சா அப்புறம் உள்ள சோதனை எல்லாம் நடந்து இப்ப அந்த தொழிலுக்கும் உனக்கும் தொடர்பே இல்லைங்கிற நிலமை வந்துருச்சு போராட்டமும் பிரச்சனையும் இல்லையா இது மனிதன் இயற்கையாக அல்லது வேற ஏதும் மைகுந்தரம் செஞ்சு நடந்திருக்குமாங்கிற ஒரு குழப்பம் உள்ளத்துக்குள்ள உண்டு நடந்தது உண்மை அதை நான் தீர்த்து தெளிவு பண்ணி தரேன் வேற புதுமையா ஒரு இடத்துல வியாபாரத்தை ஆரம்பிச்சுருந்தா போதுமா கால் உட்டுவான் அப்படியா கேட்டு போறான் ஒரு கேள்வி கேட்டுக்காப்பா வேற என்ன வேணும் அவ வேணுமா வேண்டாமா அந்த புண்ணையா கனமுடு என்னப்பா சனி பகவானே நீங்க வரீங்கள என்ன விஷயம் அப்படியா இன்னும் ஆறு மாசம் அவ பின்னாரே இருந்து அந்த பேய் சுத்தி அலைவான் நீ என்ன செஞ்சாலும் பிரிய மாட்டான் அதனால அதுக்கு பிறகு அவனை பத்தி பேசு ஆவத்தை அவன் தன்மானம் குறையாம காப்பாத்துறேன் குடுறா நான் கொண்டு வரேன் பணத்தை அப்படி ஓடே அது கிளம்பி சொல்ல முடியும் உண்மையை தனக்கு முடியும் கர்பசாமி வெள்ளக்கோயில் சென்னை உத்தரவு அடுத்து பேசுவோம் அடுத்து மீண்டும் கூப்பிடுவோம் இவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்தா போதுமாப்பா செப்டம்பர் மாதத்துல தொழிலும் அமைஞ்சிடும் மனக்கோரமான மங்களமும் அமைஞ்சாச்சு சந்தோஷமா இருக்க ஆமா நடந்தாச்சு நல்லா இருக்க எல்லாம் வெற்றியா நடக்கும் இந்த தொழிலை வளப்படுத்தி தாரேன் புதிய தொழில இவனுக்கு நாட்டமும் வராது அதுக்குரிய ட்ரையலும் போதாது அதனால இதையே நாம் சரிபடி தருவோம் வெற்றி அடைய வைப்போம் சரியா தை மாதம் வீடு கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்றேன் வர பொறுமையா இருங்க சரியா ஆனந்தமா இருக்க அமைதியா இருக்கு அதை மட்டும் உத்தரவு பௌரபிக்கு பேசுவோம் முடியுமோ அதுதான் வருது செய்தி பொறுமை வேண்டும் முடித்திடு ஆனந்தமா இருக்கும் ஆமா அப்படியா சரி விழுப்புரம் எல்லை விழுப்புரம் எல்லை யாரும் விழுப்புரம் இது யாரு தம்பி பொண்ணு வளர்ந்த கலை மறந்து விட்டாழே ஒரு பிள்ளைய உயிருக்கு உயிரா வளர்த்தியே உனக்கு உண்மையா நடந்தாள நடக்க உன் சொத்துல இருந்து அத்தனையவும் தன் பக்கம் திருப்பிக்கிட்டு இன்னைக்கு உங்களுக்கு உறங்கிறதுக்கு கூட இடம் இல்லாத அளவுக்கு உங்களை பாடாப்படுத்தி விட்டுட்டான் ஆனா இப்போ அந்த ரிதிச்சத்தில் கொஞ்சம் உங்க பக்கத்துல நான் திருப்பி தெளிவு பண்ணி தருத்தோம்னா நீங்க நிம்மதியாயிருவீங்க அவ்வளவுதான விஷயம் கால் நோட்டுவாங்க இங்க கடலூரா லுப்புரம் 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 அந்த ரிஜிஸ்டர் ஆகிறதுக்கு இன்னும் ஒன்னே கால் மாதங்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்கு பொறுமையாக இருந்தால் ஜெயிச்சு தந்துடுவேன் சரியாதா ஒன்னும் இல்லை அந்த கேஸ்ல அவளுக்கு எந்த வெற்றியும் கிடைக்காது நான் தான் ஜெயிப்பேன் என் வெற்றி உன்னுடைய வெற்றி ஆகும் வா மகளே உனக்கு என்ன வேணும் வீட்டுக்கார் தண்ணி தண்ணி போட்டு பிரச்சனை பண்ணிட்டே இருக்கிறாரு பசங்களை காப்பாத்த கண்ணா அடக்கி பாத்து பார்த்து அதே விழுப்புரம் பகுதி கண்ணா கால் உழைப்பாக இது யாரு இதெல்லாம் யாரு பிள்ளைகளா குடும்பம்னா குடும்பம் என்ன பெரிய குடும்பம் இறைவனுடைய படைப்பு எல்லாம் என்னடா வீட்டுக்காரங்கம்மா ஏங்க வரல நீங்க உட்கார்ந்தே உங்க பகுதிக்குள்ள சாமி போகவே மாட்டேங்க புரியுதா கார் விழு வா உங்க எல்லைக்குள்ள இப்ப கொஞ்சம் நுழைஞ்சு பார்த்தேன் ரோட்ல இருந்து உள்ள இறங்குற இடத்துல அங்காளம்னு ஒரு அம்மன் வருது இருக்கானோ அப்படி இப்படி போய்கிட்டு இடது பக்கத்தில் அந்த கோயில் இருக்கு சர அப்படியே உள்ளுக்கு போய் லாஸ்ட் தெருவில் வலது இடது உங்க வீடுகள் அமைஞ்சிருக்கு என்ன நீங்க நடக்கிற வியாபார ஸ்தாபனம் இல்லாம உங்களுடைய விவசாயத்தில் விளைகிற பொருள் சரியான நேரத்தில் விலை போகாம நீங்க நஷ்டப்பட்டு இப்ப கடன்பட்டு உண்மையா அதுல ரெண்டு வியாபாரிகள் வந்து உங்கள்ட தரப்புறவா பேசி உங்களுடைய பொருள்களுடைய விலையை குறைச்சி உங்களை ஏமாத்திட்டாங்க கால் விட்டுவாங்க வரலாச்செல்ல மக்களே இப்போ கடன்களால் தொல்லையும் மன உபாதையும் நடந்துகிட்டு இருக்கு இடையில தேவையில்லாத எதிர்மரப்பான்மை கொண்ட சிலரால் பேச்சுவார்த்தையும் வழக்கும் உங்களை டென்ஷன் பண்ணிக்கிட்டு குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கு ஒரு வீடு சிதைந்து இருக்கு அதை பேனதுக்கு கூட சூழ்நிலைகள் இல்லாத வேதனை உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்குமா இவைகளெல்லாம் சீர்பணித்தார வேற என்ன வேணும் உங்களுக்கு என்ன செய்தவளுக்கு நீ அங்க தள்ளி ஹிந்தி யம் தொடாத தொடாத அங்க தள்ளி போ உன் பேருட்டி சமீதா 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 அப்படியா உங்க அப்பா பேரு உங்க அம்மா பேரு உங்க ஆச்சி பேரு ஆயா பேரு

மைக் அங்கே தடியா அங்கே தடி முறையாக எழு இப்போ அது கீழே விழுந்துரும் அதுக்கு ஒரு ரிப்பேர் பார்த்து தலைக்கிடணும் விண்ணப்படாங்க